வணக்கம். பிரபல தடகள ஓட்டப்பந்தய வீராங்கனை செல்வி அபி என்கிற அபிநயா அவர்கள் தனது 20வது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். 22/12/2024 ஞாயிறு இன்று பிறந்தநாள் விழா காணும் அவரை வாழ்க வளமுடன் என்று M star 7 news channel சார்பாக வாழ்த்தி மகிழ்கிறோம். CM traffic 400 metre தடகள போட்டியில் கோல்டு மெடல் வாங்கிய தமிழ் திருமகள் கிழக்கு தாம்பரம் பதுவஞ்சேரி நேரு தெருவில் வசித்து வருகிறார். SPNB Vaishnava மகளிர் கல்லூரியில் இளங்கலை 3ஆம் ஆண்டு BA ஆங்கிலம் பயின்று வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. செல்வி அபிநயா அவர்கள் மாநிலங்கள் அளவிலான பல போட்டிகளில் கலந்து கொண்டு அநேக பதக்கங்களை வென்று நம் தமிழ் மண்ணிற்கு சிறப்பு சேர்த்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தாவரங்கள் சூழ்ந்த தாம்பரம் தந்த தவ புதல்வி செல்வி அபிநயா அவர்கள் தனது தந்தைக்கும் தனக்கும் ஒரே நாளில் ஒரே தேதியில் பிறந்த நாட்கள் காணும் கூடுதல் சிறப்பை பெற்றவர். தடகள வீராங்கனை செல்வி அபிநயா அவர்கள் திரு பி ரவிச்சந்திரன், திருமதி சுப்புலட்சுமி ரவிச்சந்திரன் அவர்களின் செல்ல மகளும், இறை திரு பெர்னாட்சா, திருமதி பிரேமாவதி பெர்னாட்சா ஆகியோரின் மகன் வழி பேத்தியும், திரு கோமதி நாயகம், திருமதி காளிலட்சுமி கோமதி நாயகம் ஆகியோரின் மகள் வழி பேத்தியும், சின்ன பாட்டி திருமதி ராஜம் சாந்தாராம் அவர்களின் செல்ல பேத்தியும், சின்ன தாத்தா சின்ன பாட்டிகள் முறையில் திரு PS மணி, பாட்டி திருமதி சண்முகலட்சுமி மற்றும் திரு நீலகண்டன், திருமதி பானுமதி, சித்தப்பாக்கள் சித்திகள் முறையில் புலவன் பி மகேஷ், திருமதி கவிதா மகேஷ், திரு சதீஷ், திருமதி பூரணி கோமதி மற்றும் மாமா அத்தைகள் முறையில் திரு சுந்தர், திருமதி ரேவதி சுந்தர், திரு நாராயணன், திருமதி பெண்ணரசி நாராயணன், திரு யுவராஜ், திருமதி பவித்ரா யுவராஜ், செல்வன் செல்வம் மற்றும் சகோதர சகோதரிகள் முறையில் அக்ஷயா, ஆகாஷ், தரணிசா, சாய் தர்சிகா போன்றோர்களின் வாழ்த்துக்களையும் கல்லூரி தோழிகள், ஆசிரியர் பெருந்தகைகள், ஸ்போர்ட்ஸ் பயிற்சியாளர்கள் மற்றும் உறவினர்கள், நட்பு சார்ந்தவர்கள் செல்வி அபிநயா அவர்களுக்கும் அவரது தந்தையாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். மேலும் ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகவை சான்றோன் என கேட்ட தாய் என்ற ஐயனின் சொல்லையும், பிறப்பு என்பது மீண்டும் உறுதி அல்ல, நாங்கள் இருப்பது உலகிற்கு அழகு என்று தளபதி விஜய் அவர்களுக்காக எழுதப்பட்ட வசனங்கள் எங்களுக்கும் பொருந்தும் என்று நிரூபித்து காட்டிய செல்வி அபிநயா அவர்கள் வாழ்க பல்லாண்டு, வளர்க அவரது புகழ் என்பதாக சுற்றமும் நட்பும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M star 7 news செய்திகளுக்காக மகேஷ்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும்.
எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.